Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Welcome to Opening Bell Show.
Sir, உற்சாகமான காலை வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்தி.
சார், நேற்று நிஃப்டி sensex இரண்டுமே பார்த்தீங்கன்னா இறக்கத்துல தான் முடிஞ்சுது. பங்குச்சந்தை இன்னைக்கு எப்படி சார் இருக்கும்?
நேத்தியோட இறக்கம் வந்து எக்ஸ்பெக்டட் கார்த்தி. அது வந்து ரெண்டு பாசிபிலிட்டி பற்றி பேசியிருந்தோம். ஒன்று வந்து அப்படியே ஏறிக்கொண்ட இருபத்தாயிரம் புள்ளிகள் தாண்டுவது. அடுத்தது எதிர்பார்த்ததுன்றது ஒரு சிறிய Profit டேக்கிங். அதாவது திடீரென்று ஒரு ஆயிரம் புள்ளிகள், ஒரு நைன் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வந்து உயர்வு தரும்பொழுது முதலீட்டாளர்கள் வந்து ஒரு Profit Booking, அதை கழித்த லாபத்தை வந்து வெளியேற்ற வேண்டும் என்பது. நேற்றைய தினம் அதுதான் சந்தையில் நடந்ததை நாம் பார்த்தோம். ஸோ அந்த ஹை லெவல், அதாவது சந்தையோட நிஃப்டியோட ஹை அப்படின்னு எடுத்து பார்த்தீங்கன்னா twenty four nine seventy three, அது வந்து ரீசெண்ட் டைமில் வந்து ஒரு புது ஹை அப்படின்றத நம்ம சொல்லலாம். அந் அந்த லெவல் தொட்டாலுமே, பட் அந்த லெவல் போன உடனே நமக்கு செல்லிங் ப்ரெஷர் சந்தையில் வருகிறத பார்த்தோம். அது இரண்டு பகுதியாக நேற்று சந்தையின் ஆக்ஷன் வந்திருந்தது. அந்த நைன் ஃபிஃப்டீன்லேருந்து ஒரு டுவெல் டுவெல் தேர்ட்டி வரைக்குமே கொஞ்சம் கண்ட்ரோல்டு செல்லிங்காக தான் இருந்தது. பட் அந்த டுவெல் டுவெல் தேர்ட்டிக்கு அப்புறம் பன்னிர பன்னிரெண்டாம் மணிக்கு அப்புறம் சந்தையின் முடி வரைக்குமே கொஞ்சம் ஸ்ட்ராங்கர் செல்லிங். ஸோ அந்த முந்நூறு புள்ளிகள் ஏறக்குறைய ஒரு சரிவை சரிவோட தான் சந்தை முடிந்தது. ஸோ இன்றைய தினம் இந்த மாதிரி ஒரு Profit டேக்கிங், சரி இது நல்லதா கெட்டதா அப்படின்றது நிறைய பேருக்கு வந்து ஒரு மனதில் ஒரு ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். பட் இந்த மாதிரி ஒரு Profit டேக்கிங் மூவ் வந்து இவ்வளோ பெரிய அளவில் ஒரு உயர்வை சந்தையில் இருக்கும்பொழுது இந்த மாதிரி ஒரு Profit டேக்கிங் வந்து ஹெல்த்தி தான். ஸோ அப்படி இருக்கும்பொழுது இன்றையோட எக்ஸ்பெக்டேஷன் எப்படி இருக்கும்னா twenty four nine zero six அப்படின்ற ரெசிஸ்டன்ஸும் டுவெண்ட்டி ஃபோர் ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படின்ற ஒரு சப்போர்ட் லெவல் வைத்து சந்தை இதுக்குள்ளார வர்த்தகம் செய்கின்ற ஒரு வாய்ப்பு வந்து இன்றைய தினம் இருக்கிறது. அதே சமயத்தில் டுவெண்ட்டி ஃபோர் ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படின்ற லெவலுக்கும் லோவராக சந்தை செல்லுமானால் twenty four three eighty levels வந்து சப்போர்ட் ஆஃபர் செய்யும். But I think this is the way இன்றைய தினத்துடைய மார்க்கெட் வந்து கொஞ்சம் கன்சாலிடேட் பண்ணி இந்த ரேஞ்சில் கொஞ்சம் கன்சாலிடேட் பண்ணி ஸ்ட்ரெங்தன் பண்ணிட்டு தான் I think twenty four twenty five thousand இருபத்தி ஐயாயிரம் புள்ளிகளை டெஸ்ட் செய்கின்ற வாய்ப்பு வந்து இனிமேல் ஓப்பன் ஆகும் என்பதை எதிர்பார்க்க வேண்டும்.
சார், திடீர்னு நாலு சதவீதம் ஏறுது, திடீர்னு ரெண்டு சதவீதம் இறங்குது. இந்த மாதிரியான பிளக்சுவேஷன் சுச்சுவேஷன்ல முதலீட்டாளர்கள் என்ன பண்ணணும் சார்?
சந்தை போகிற போக்கிலேயே நம்ம வந்து ட்ரேட் பண்ண வேண்டும். அதுதான், சந்தையை எதிர்த்து நின்று எதுவுமே ட்ரை பண்ண முடியாது. அதாவது சந்தை வந்து ஏற போகிறதுன்றது நமக்கு தெரியும். ஏன்னா அந்த தற்காலிகமான போர் நிறுத்தம் மற்றும் பல ஃபேவரபுளான நியூஸ் வந்து சந்தையில் வரும்போது டெஃபினட்டாக ஒரு ஏற்றம் நம்ம நாட்டு சந்தைக்கு மட்டுமல்ல, பட் உலகமெங்கும் அப்படிதான் இருக்குது. அதே போல் இந்த மாதிரி ஒரு பெரிய அளவில் ஒரு ஏற்றத்தை முடியும் பொழுது எக்ஸ்பெக்டேஷன் பொதுவாக என்ன, ஓ இப்படியே தொடர்ச்சியாக அப்படியே போயிடும், புது ஹைக்கு லைஃப் டைம் ஹைக்கு போயிடும் அப்படின்னு நினைக்கிறோம். அந்த மாதிரி நடக்கின்ற வாய்ப்புகள் வந்து மிகவும் குறைவு. எப்போவுமே இந்த மாதிரி ஒரு ஒரு five hundred point, six hundred point, eight hundred points வந்து உயர்ந்திருக்கிற அடுத்த வர்த்தக நாள் வந்து ஒரு சிறிய அளவுக்கு Profit டேக்கிங் வருமா என்ற கேள்வியோடு தான் அந்த வர்த்தகத்துக்குள் நாம் நுழைய வேண்டும். ஸோ அப்படி ஒரு ப்ரிப்பேர்ட்னஸ் நம்ம மனசில் வந்து இருந்தோமானால் I think handling this is very easy. So முக்கியமாக அந்த சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் ரேஞ்சை வந்து தெரிஞ்சு அதுக்குள்ளார நம்ம வர்த்தகம் செய்யறது தான் நமக்கு பெஸ்ட். ஸோ சந்தை வந்து எங்கே போனாலுமே சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல் தெரிஞ்சோம்னா அந்த சப்போர்ட் பிரேக் பண்ணும்பொழுதோ இல்லை ரெசிஸ்டன்ஸ் தாண்டி செல்லும் பொழுதோ நம்மளுடைய ஆக்ஷன் எப்படி இருக்க வேண்டும்ன்றது நம்ம தெளிவாக இருப்போம்.
சார், Profit டேக்கிங் சுச்சுவேஷன் அப்படின்றீங்க, அது எதை சார் குறிப்பிடுறீங்க? அதாவது பங்குச்சந்தையில முதலீட்டாளர்கள் பங்குகளை விற்று Profit பார்த்துட்டு இருக்காங்க, Profit Booking பண்றாங்கன்றீங்களா?
ஆமாம், லாபம். இப்போ பங்கு சந்தையில் முதலீடு செய்யறது லாபத்துக்கு தானே.
ஆமா ஆமா ஆமா.
புக்கில் அதாவது வாங்கி பேப்பரில் எழுதி, ஓ ஏன் நான் வாங்கின ஸ்டாக் வந்து நூறுரூவாலேருந்து இரநூறுவா போயிருக்கு, அது வந்து புக்லேயே எழுதி லெட்ஜரில் எழுதி பார்க்குற கணக்கு கிடையாது. Profit புக்கிங்னா ஃபிசிக்கலாக Profit புக் பண்ணுறது. அந்த நூறுரூவா Profit ஐ வந்து சந்தையிலேருந்து வெளியேற்றோம். இல்லை ஒரு ஒரு குறிப்பிட்ட செட் ஆஃப் ஸ்டாக்ஸ் வந்து நம்ம வாங்கியிருக்கோம். அந்த நேற்றைய தினம், நேற்றுக்கு முன்தினம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில், இன்ஃபேக்ட் மார்க்கெட்டே ஒரு பெரிய அளவில் இது வரைக்கும் ஏறாத பங்குகள் கூட நிறைய பங்குகள் வந்து ஏறுறதை நம்ம பார்த்தோம் அந்த அந்த திங்கள் அன்று. அப்படி இருக்கும் பொழுது நம்ம வாங்கி வைத்திருக்கக்கூடிய அந்த லிஸ்ட் ஆஃப் ஸ்டாக்ஸ்ல வந்து நிறைய பங்குகள் வந்து நமக்கு லாபத்தை தரும்பொழுது அட்லீஸ்ட் ஒரு ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ்டி பர்சன்ட் அந்த லாபத்தை வந்து நம்ம நம்ம வெளியே வெளியேற்ற வேண்டும். That means you book profits. அந்த பங்குகளை விற்று அந்த லாபத்தை வெளியேற்றுறது.
Okay sir, okay sir,
இதுதான் எஃப்ஐஐ டிஐஎஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ நேற்று நேற்றைய தினம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கார்த்தி, எஃப்ஐஐஸ் வந்து ஒரு four hundred and seventy six crores, அதாவது நானூற்றி எழுபத்தி ஆறு கோடி எழுபத்தி ஆறு கோடி வந்து நெட் செல்லராக தான் இருக்காங்க கேஷ்ல.
okay.
அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்போ அவங்க வாங்கி வச்சிருக்கக்கூடிய பங்குகளையும் நேற்றைய தினம் ஒரு சிறிய சிறிய அளவுக்கு வந்து அவங்க Profit புக் பண்ணியிருக்காங்க அப்படின்றதா தெரியும். So FII DII profit book பண்ணுறாங்க, ரீட்டைல் இன்வெஸ்டரும் அதை புக் பண்ண வேண்டும் அப்படின்றத நான் கூறுகிறேன்.
இப்போ எஃப்ஐடிஐ நீங்க சொல்லிட்டீங்க.
ஆமாம்,
ஏஷியன் மார்க்கெட்டோட மூவ் எப்படி சார் இருந்துச்சு இன்னைக்கு?
ஏசியன் மார்க்கெட்ஸ் இன்றைய துவக்க வர்த்தகத்தின் துவக்கத்தில் ஹாங்செங் வந்து ஒரு இருநூற்றி ஐம்பது புள்ளிகள் உயர்வோடு தான் தற்போதைய வர்த்தகம் நடந்து வருகிறது. பட் நிக்கை வந்து ஒரு சரிவோடு தான் இருக்கிறது. I think expectation of அந்த சைனா ட்ரேட் டீலுக்கு அப்புறம் அடுத்து ஜப்பானுக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. ஸோ ஜாப்பனீஸ் மார்க்கெட், அதாவது நிக்கே டூ டுவெண்ட்டி ஃபைவ்ன்ற இண்டெக்ஸ் வந்து ஏறக்குறைய ஒரு எயிட்டி பாயிண்ட்ஸ் குறை சரிவோடு தான் தற்போதைய நிலைமைக்கு வர்த்தகம் நடந்து வருகிறது. So it's a mixed bag அப்படின்றது கூட.
சார், இன்னைக்கு ஏதாவது குவார்டர்லி ரிசல்ட் கவனிக்க வேண்டியது இருக்காங்க சார்?
ஆமாம், இன்றைய தினம் வந்து நமக்கு முக்கியமாக வரு வரப்போகிற ரிசல்ட்ஸ் அப்படின்னு சொல்ல போனால் அப்போலோ டயரோட ரிசல்ட் வர இருக்கிறது. அதே சமயத்தில் பர்ஜர் பெயிண்ட்ஸ், அப்புறம் கெம்ஃபேப், Edelweiss, Eicher Motors, Eros Media, H A L முக்கியமாக டிஃபென்ஸ் ஸ்டாக் இல்லையா, சமீபத்தில் நியூஸில் இருக்க இருந்த ஒரு பங்கு வந்து ஹெச்ஏஎல். ஸோ ஹெச்ஏஎலோட ரிசல்ட் இன்றைய தினம் வருகிறது. அதே போல் இக்ஸிகோ, நிறைய பேர் வந்து இந்த டிராவல் பிளாட்ஃபார்ம் டிஸ்கவுண்டட் ப்ரைஸ் தருகின்ற ரயில் ஃப்ளைட் புக்கிங் சைட் வந்து இக்ஸிகோ. ஸோ இக்ஸிகோடைய ரிசல்ட்ஸ் வந்து இன்றைய தினம் ஒரு ஒரு டைரக்ஷன் ஆக இருக்கும். பொதுவாக ஹாலிடே சீசனில் ட்ராவல் எப்படி இருக்குது, புக்கிங்ஸ் எப்படி இருக்குது, இவங்களோட ரெவென்யூ எப்படி இருக்குன்றதை பார்க்கறதுக்கு நமக்கு ஒரு ஒரு வழிகாட்டியாக இந்த இக்ஸிகோ ரிசல்ட் இருக்கும். அதே போல் Jubilant Foods and Karnataka Bank முக்கியமாக. அதே தவிர்த்து ஃபார்மசூட்டிக்கல் செக்டரில் லூப்பினுடைய ரிசல்ட்ஸ், ஃபினான்ஷியல் செக்டரில் முத்தூட் ஃபினான்ஸ் இவங்களுடைய ரிசல்ட்டும் வந்து இன்றைய தினம் வருகிறது. இது முக்கியமான நமக்கு ஜென்ரலாக இன்ட்ரெஸ்ட் இருக்கக்கூடிய ஒரு சில பங்குகளை பற்றி மட்டுமே நான் வந்து எடுத்து சொன்னேன். இதை தவிர்த்து ஆல்மோஸ்ட் ஒரு twenty four stocks twenty five stocks கிட்ட இன்றைய தினம் ரிசல்ட் தெரிவிக்க இருக்கிறாங்க.
சார், இப்போ நம்ம அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அப்பர் சர்க்கியூட் பத்தி பேசியிருந்தோம் சார். நீங்க என்ன அப்பர் சர்க்கியூட் அப்படிங்கிறத தெளிவா சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்
அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் பங்குச்சந்தை வந்து அறுபது நிமிடங்கள் ஆல் பண்ணிட்டாங்க, அப்பர் சர்க்கியூட் அடிச்சது கிட்டத்தட்ட பத்தாயிரம் புள்ளிகள் அப்படின்லாம் நீங்க தெளிவா விளக்கி இருந்தீங்க.
ஆமாம் ம் ஆமாம்
நம்மளுடைய இந்திய பங்குச்சந்தையும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான்கு சதவீதம் வரைக்கும் அன்னைக்கு உயர்ந்தது. ஸோ இன்னைக்கு வந்து what is lower circuit அப்படிங்கிறத பத்தி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க சார்.
ஜஸ்ட் ஆப்போசிட், அதாவது அப்பர் சர்க்கியூட்டோட ஆப்போசிட் தான் lower circuit. அதாவது ஒரு சந்தை வந்து ஏறும்பொழுது ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் லெவலில் அந்த பங்கை வர்த்தகத்தில் இருந்து நிறுத்துவதோ அல்லது அந்த இண்டெக்ஸ் ஒரு குறிப்பிட்ட five percent ten percent fifteen percent அப்படின்ற ஒரு உயர்வு வந்து அந்த இண்டெக்ஸ் குறிப்பிட்ட இண்டெக்ஸுக்கு வரும்போது குறிப்பிட்ட நேரத்துக்கு, so sometimes fifteen minutes, thirty minutes, sixty minutes அப்படின்ற அந்த ஒரு நேரத்துக்காக அந்த வர்த்தகம் நிறுத்தி வைக்கப்படுறது தான் அப்பர் சர்க்கியூட். ஸோ இதுக்கு நேராக ஆப்போசிட் தான் lower circuit. ஸோ இதே போல் சந்தையில் ஒரு வீழ்ச்சி வரும்பொழுது, which means index வந்து குறைவாக வர்த்தகம் நடந்து குறைவாக செல்லும் பொழுதோ ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் அதே five percent ten percent fifteen percent twenty percent lower அப்படின்றது வரும்பொழுதோ, இல்லை ஒரு குறிப்பிட்ட பங்குடைய விலை வந்து கண்டினியூஸாக குறைந்து வரு வருகின்ற ஒரு நிலைமையில இல்லை ஒரு சூழலில் இதே போல் வர்த்தகத்தை வந்து நிற்க ஸ்டாப் பண்ணி வைப்பாங்க. முக்கியமாக இது எதுக்கு செய்கிறாங்கன்னா, ஸோ இன்வெஸ்டர்ஸுக்கு வந்து ஒரு பிரேக் கொடுக்கறது, ப்ளஸ் பெரிய அளவில் அந்த வீழ்ச்சியை வந்து ஒரு சர்க்கியூட் ஃபில்டர் அப்படின்றத அப்ளை பண்ணி அதை ஸ்டாப் பண்ணுறது, ஒரு தற்காலிகமாக நிறுத்த வைக்கப்படுறது. ஃபார் இன்ஸ்டன்ஸ் இண்டெக்ஸ் எல்லாம் டுவெண்ட்டி பர்சன்ட் லோவர் அப்படின்றத தொட்டு விட்டால் அன்றைய நாளுடைய வர்த்தகமே நிறுத்தி நிறுத்தி வைக்கப்படும். So that is what happens in a lower circuit. So upper சர்க்கியூட்டுக்கு என்ன நடக்குதோ அதே போல் லோவர் சைடில் வந்து ப்ரைஸ் வரும்பொழுது ஆக்ஷன் எடுக்கிறது தான் நம்ம ஆக்ஷன் எடுக்கக்கூடிய லெவல்ஸ் அண்ட் டைம் ஃப்ரேம் தான் lower circuit.
சார், வழக்கம் போல நம்ம கடைசி செஷன் என்னன்னா கவனிக்க வேண்டிய பங்குகள் பத்தி தினம் தினம் நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு கவனிக்க வேண்டிய பங்குகள்லாம் என்ன சார்?
ஆமாம், முக்கியமாக ஹை டெலிவரி ட்ரேட்ஸ் அப்படின்னா Dabur continuing in high delivery. அதே போல் முத்தூட் ஃபினான்ஸ், ரிமெம்பர் முத்தூட் ஃபினான்ஸோடைய ரிசல்ட்ஸ் வந்து இன்றைய தினம் தெரிவிக்கப்படுத்த இருக்கிறாங்க. ஸோ முத்தூட் ஃபினான்ஸ் வந்து ஹை டெலிவரியில் ஆல்ரெடி வந்திருக்குது. அதே போல் பேடிஎம், அதே போல் ஏசிசி, அம்புஜா சிமெண்ட்ஸ், மேரிகோ, இது எல்லாமே ஹை டெலிவரி நேற்றைய தினம் நடந்திருக்குது. ஸோ சந்தையின் சரிவு அப்பவும் இந்த மாதிரி பங்குகள் வந்து ஹை டெலிவரி நேற்றைய தினம் எடுத்திருக்காங்கன்றதை நம்ம நோட் பண்ணிக்க வேண்டிய ஒரு ஒரு செய்தி. Long build up of stocks, நேற்று நேற்று முன்தினம் வந்து ஒரு நூற்றுக்கும் மேலாக மேலான பங்குகள் வந்து அந்த லாங் பில்டப் இருந்தது. நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா we only have about thirty stocks, ஒரு முப்பது பங்குகள் தான் பெரிய அளவில் லாங் பில்டப்பில் இருக்கிறாங்க. ஸோ அதில் ஒரு சில பங்குகள் அப்படின்னா N B C C, Sun Pharma, Hero Moto, B E L defence stock, Bharat Electronics B E L, Divi's Lab, Bajaj Auto, இது எல்லாமே கொஞ்சம் லாங் பில்டப் நேற்றைய தினம் எஃப்என்ஓ செக்மெண்ட்ஸில் நடந்திருக்கு. அதே போல் ஷார்ட் பில்டப் அப்படின்னு பார்க்க போமானால் பேடிஎம் அகெயின் இங்கேயே இருக்கிறாங்க. ஸோ ஒரு ஒரு மாதிரி ஹெட்ஜ் பண்ணுறாங்க அப்படின்னு தான் தோணுது. ஹை டெலிவரிலையும் பேடிஎம் இருக்குது, ஷார்ட் பில்டப்லேயும் பேடிஎம் இருக்குது. ஸோ கேஷில் வாங்கி எஃப்என்டோவில் விற்கிறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து இங்கே எழும்புது. அதே போல் யூபிஎல், ஹட்கோ, CAMS, R E C L and T C S short பில்டப்பில் டிசிஎஸ் வந்து நேற்றைய தினம் நுழைந்திருக்கிறது. ஸோ கவனமாக இருக்க வேண்டும் கார்த்திக்.
ஓகே சார், டீட்டெயிலாக நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம் சார். நாளைக்கு Opening Bell ஷோல சந்திப்போம் sir. Thank you so much.
Thank you Karthik.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.